கே.பி. சூரியபிரகாஷ் என்னும் நான்.
கே.பி. சூரியபிரகாஷ் என்னும் நான்.
நீண்ட வரலாறும் பாரம்பரியமும் கொண்ட இந்திய தேசிய காங்கிரசின்
நீண்ட வரலாறும் பாரம்பரியமும் கொண்ட இந்திய தேசிய காங்கிரசின்
ஒப்பற்ற இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஈடு இணையற்ற தலைமையின் கீழ்
ஒப்பற்ற இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் ஈடு இணையற்ற தலைமையின்
பீடு நடை போடும் காங்கிரஸ் தொண்டன் என்ற பெருமையை பெற்றவன் என்பதன் அடிப்படையில்
பீடு நடை போடும் காங்கிரஸ் தொண்டன் என்ற பெருமையை பெற்றவன் என்ற அடிப்படையில்
இன்றும் ஏற்று போற்றத்தக்க கொள்கை இமயம் நவயுக சிற்பி நாயகன் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய ஜனநாயக சோசியலிசத்தின் மீது
இன்றும் ஏற்று போற்றத்தக்க கொள்கை இமயம் நவயுக சிற்பி பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களின் ஜனநாயக சோசியலிசத்தின் மீது
மாறாத பற்றும் கல்விக்கடல் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களின் தலைமையில் வகுத்தளிக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையும் கொண்டு
மாறாத பற்றும் கல்விக்கடல் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் தலைமையில் வகுத்தளிக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையும் கொண்டு
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் மானமும் அறிவும் மனிதனும் அழகு என்றும் கொள்கை வழி நின்று பெண்ணுரிமை பேணி காப்பேன் என்றும்
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்னும் கொள்கை வழி நின்று பெண்ணுரிமை பேணி காப்பேன் என்று
இந்திய திருநாட்டின் தனித்தன்மையும் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் மதச்சார்பின்மை உணர்வையும் பாதுகாக்கும் உண்மையாய்
இந்திய திருநாட்டின் தனித்தன்மையும் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் மதச்சார்பின்மையும் உணர்வையும் பாதுகாக்க உண்மையாய்
பொது உடைமை நெறி எங்கும் நிலைத்து நிற்க தவறாமல் பாடுபடுவேன் என்றும்
பொது உடைமை நெறி எங்கும் நிலைத்து நிற்க தவறாமல் பாடுபடுவேன் என்றும்
இந்திய தேசத்தின் எதிர்காலமாய் இருக்கும் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அமைத்து தரும் பாதையில்
இந்திய தேசத்தின் எதிர்காலமாய் இருக்கும் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அமைத்து தரும் பாதையில்
இந்திய தேசத்தில் வாழும் அனைவரும் அனைத்து அடிப்படை உரிமைகளையும் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பும் எனக்கு உண்டு என்பதை உணர்ந்து உரக்க சொல்லி
இந்திய தேசத்தில் வாழும் அனைவருக்கும் அனைத்து அடிப்படை உரிமைகளும் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு எனக்கு உண்டு என்பதை உணர்ந்து உரக்கச் சொல்லி
இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை பிரதமராக்க தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் இளம் புரட்சியாளர் செல்வ பெருந்தகை அவர்கள் தலைமையிலே பாடுபடுவேன் என்றும்
இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை பிரதமராக்க தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களின் வழியில் பாடுபடுவேன் என்றும்
தமிழகத்திலே நீண்ட காங்கிரஸ் கட்சியினுடைய நீண்ட நாள் கனவான பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய ஆட்சி அமைக்க பாடுபடுவேன் என்றும்
தமிழகத்திலே நீண்ட கனவான பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் ஆட்சியை அமைக்க பாடுபடுவேன் என்றும்
இன்று என்னுடைய சக நிர்வாகிகளோடு தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன்.
இன்று எனது சக நிர்வாகிகளுடன் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரசின் மாநில தலைவராக பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். தமிழ்நாடு இளைஞர் காங்கிரசினுடைய புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளுடைய பொறுப்பேற்பு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக இந்த நிகழ்வுக்கு வந்து சிறப்பித்திருக்கும் தமிழ்நாடு காங்கிரசின் தலைவர் அவர் பொறுப்பேற்ற நாள் முதல் தமிழகம் எங்கும் ஓயாமல் சுற்றி தமிழகத்தில் உள்ள அனைத்து கிராம கமிட்டிகளையும் வலுப்படுத்த வேண்டும் என்ற உரிய நோக்கத்துடன், தமிழகத்தில் காமராஜர் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற உரிய நோக்கத்துடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் தலைவர் திரு செல்வ பெருந்தகை தலைவர் அவர்களே, அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் செயலாளர் நமது தமிழ்நாட்டினுடைய பொறுப்பாளர் தலைவர் திரு சூரஜ் ஹெக்தே அவர்களே, தன்னுடைய இளைஞர் காங்கிரஸில் பல்வேறு சாதனைகளை புரிந்த, பல்வேறு தலைவர்களை உருவாக்கிய, தமிழகம் எங்கும் மிகப்பெரிய தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கும் தலைவர் திரு தங்கபாலு தலைவர் அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய பொருளாளர் அண்ணன் திரு ரூபி மனோகரன் எம்எல்ஏ அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய செயலாளர்கள் அண்ணன் திரு கிறிஸ்டோபர் திரக் அவர்களே, அண்ணன் திரு அறிவழகன் அவர்களே, கிராம கமிட்டியினுடைய பொறுப்பாளர் அண்ணன் திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து சிறப்புரையாற்றி சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் தலைவர் திரு ராபர்ட் ப்ரூஸ் அண்ணன் அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் திரு ராம்மோகன் அண்ணன் அவர்களே, அண்ணன் திரு சொர்ணா ஸ்வேதராமன் அண்ணன் அவர்களே, அண்ணன் திரு செல்வம் அவர்களே, அண்ணன் திரு அருள் பெத்தியா அண்ணன் அவர்களே, இளைஞர் காங்கிரஸில் கடந்த 3 ஆண்டுகளாக அவர் இளைஞர் காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்ற நாள் முதல் தமிழகம் எங்கும் அடுத்து வரக்கூடிய தலைமுறை, அடுத்து வரக்கூடிய இளைஞர்கள் அவர்கள் அனைவரும் அரசியல் பட வேண்டும். யாரெல்லாம் நன்றாக அரசியல் செய்கிறார்களோ, யாரெல்லாம் நல்ல தலைவராகக்கூடிய பக்குவம் இருக்கிறதோ, திராணி இருக்கிறதோ என்று தேடி கடந்த 3 ஆண்டுகளாக தமிழகம் என்றும் சுத்தி வந்து பல தலைவர்களை உருவாக்கிய அண்ணன் திரு லெனின் பிரசாத் அண்ணன் அவர்களே, அதற்கு முன்பு இளைஞர் காங்கிரசினுடைய துணைத் தலைவராக இருந்த அண்ணன் திரு பாகிராஜன் அவர்களே, இளைஞர் காங்கிரசினுடைய செயலாளர் திரு சாகரிகா ராவ் அவர்களே, புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இளைஞர் காங்கிரஸ் செயலாளர்கள் திரு ஸ்ரீநிதி, திருமதி ஸ்ரீநிதி அவர்களே, திரு சாகரி சிந்துஜா அவர்களே, இங்கே மைனாரிட்டி சிறுபான்மைத்துறையினுடைய தலைவர் அண்ணன் திரு முகமது ஆரிஃப் அண்ணன் அவர்களே, எஸ்சி துறையினுடைய தலைவர் அண்ணன் திரு ரஞ்சன் அண்ணன் அவர்களே, இங்கே இருக்கக்கூடிய அண்ணன் திரு மகாத்மா ஸ்ரீனிவாசன் அவர்களே மற்றும் இளைஞர் காங்கிரஸில் பல ஆண்டுகளாக பாடுபட்டு கொண்டிருந்து இந்த இளைஞர் காங்கிரஸ் தேர்தலில் மிக சிறப்பாக பணியாற்றிய பல்வேறு தலைவர்கள், முக்கியமான தலைவர்கள் இங்கே எனக்கு படக்கூடிய தலைவர் அண்ணன் திரு லாரன்ஸ் அண்ணன் அவர்களே, அண்ணன் திரு KG Ramesh Kumar அண்ணன் அவர்களே, கோவையில் எனக்கு மிகுந்த பக்கபலமாக இருந்து அங்கே என்னை இந்த வாய்ப்பு எனக்கு இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவராக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தவுடன் அங்கே அனைவரும் அணிகளின்றி ஒன்று திரண்டு என்னை ஆதரித்த அண்ணன் திரு பழையூர் செல்வராஜன் அவர்களே, அண்ணன் திரு மோகன்ராஜ் அண்ணன் அவர்களே, அண்ணன் திரு சரவணகுமார் அண்ணன் அவர்களே, அண்ணன் திரு தமிழ்ச்செல்வன் அண்ணன் அவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய அண்ணன் திரு சவுந்தரகுமார் அண்ணன் அவர்களே, மேலும் கோவையிலிருந்து நான் சொல்ல போனால் இருக்கக்கூடிய பல தலைவர்களை சொல்ல வேண்டும், அதற்கு இந்த நாள் எனக்கு பத்தாது. மேலும் தமிழ்நாடு எங்கும் இந்த இளைஞர் காங்கிரஸ் தேர்தலில் அவர்கள் இளைஞர் காங்கிரஸில் இல்லாவிட்டாலும் முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் பொறுப்பில் இருந்த நிர்வாகிகள் அனைவருமே அவர்கள் எந்த அணிக்கு இளைஞர் தேர்தல் என்றால் அவர்கள் அணிகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் எந்த அணிக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாலும் சரி, அந்த அணிகளுக்கெல்லாம் நேரடியாக சென்று உறுப்பினர்களை சேர்க்க, அடுத்து வரக்கூடிய இளைஞர் காங்கிரஸை வலுப்படுத்துவதற்காக பம்பரமாக கிட்டத்தட்ட 40-45 நாள் சுத்தி அலைஞ்ச முன்னாள் மாவட்ட தலைவர்கள், முன்னாள் மாநில பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த இளைஞர் காங்கிரஸ் தேர்தலில் முடித்து நாம் இங்கே பொறுப்பேற்றிருக்கிறோம். இந்த பொறுப்பு நம்ம எல்லாம் அது ஒரு மிகப்பெரிய பதவி என்று நினைத்துவிடக்கூடாது. அடுத்து வரக்கூடிய 3-4 வருடம் நமக்கு ஒரு மிகப்பெரிய போராட்ட காலம். நாம் ஏதோ சாதித்து விட்டோம் என்று நாம் நினைத்துவிடவே கூடாது. நமக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. இங்கே கடந்த 11 ஆண்டு காலமாக பாஜக அரசு இந்தியாவை நாசம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கொள்கைகளையுமே அவர்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நமது இந்திய மண்ணிலும் இருந்து விரட்டுவதற்காகவும் அவர்கள் தமிழ்நாட்டில் காலூனாமல் இருக்குவதற்காகவும் நாம் அனைவரும் அடுத்த நமக்கு இருக்கக்கூடிய பதவி காலம் கடந்த 3 ஆண்டு காலமோ அல்லது 4 ஆண்டு காலமோ நாம் ஒவ்வொருவருமே இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் ஒவ்வொருவருமே பம்பரமாக சுத்தி சென்று அவர்களுடைய கெட்ட நோக்கத்தை, இந்தியாவை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தை, இந்தியாவை பிரிவினைவாதம் செய்து இந்திய மக்களை பிரித்து ஆண்டு அவர்கள் குளிர்கார நினைக்கக்கூடிய அவர்களுடைய கொடிய எண்ணத்தை நாம் அனைவருமே முறியடிக்க வேண்டும். இங்கே என்னோடு இளைஞர் காங்கிரசினுடைய நிர்வாகிகளாக பொறுப்பேற்றிருக்கும் மாநில முதன்மை துணைத் தலைவர்கள் திரு அருண்பாஸ்கர் அவர்கள், திரு தினேஷ் அவர்கள், மாநில துணைத் தலைவர்கள் திரு அரவிந்த் மணிரத்னம் அவர்கள், திரு மதன்ராஜ் அவர்கள், திரு பினீஷ் அவர்கள், திரு கிருத்திகா அவர்கள், தீபிகா அவர்கள், ஜெயமீனா அவர்கள், மேலும் இங்கே இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகள் கிட்டத்தட்ட 42 மாநில பொதுச் செயலாளர்கள் இங்கே நாம் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறோம். 16 செயலாளர்கள் இங்கே நாம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறோம். 77 மாவட்ட தலைவர்கள், 219 தொகுதி தலைவர்கள் மற்றும் பல்வேறு வட்டார தலைவர்கள் இங்கே நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றோம். நம் அனைவருக்குமே ஒரு முக்கியமான பொறுப்பு இருக்கிறது.
இன்று முதல் நாம் அடுத்து வரக்கூடிய 3 ஆண்டுகளுக்கு யாருமே நிம்மதியாக உறங்கிவிடவே கூடாது. நமது நாட்டை நாசம் செய்ய கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாசிச சக்தியை நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து எதிர்க்க வேண்டும். அதற்கு முதலில் நம் அனைவருக்குள்ளேயும் ஒற்றுமை வேண்டும். தேர்தல் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் இன்று நாம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய, இளைஞர் காங்கிரஸ் கமிட்டியினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கிறோம். நம் அனைவருக்குமே அந்த பொறுப்பு இருக்கிறது. நம்மளுடைய அனைத்து ஆற்றலையும் எதிர்க்கட்சி பாஜகவினரிடமே காமிக்க வேண்டுமே தவிர நமது கமிட்டியை, தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் கமிட்டியை யாரேனும் இந்த கமிட்டியை செயல்பட முடியாமல் செய்து விட முடியும் என்று எண்ணினால் அது ஒருபோதும் நடக்காது. அதற்கு அடுத்து வரக்கூடிய 3 வருட காலம் எந்த விதமான ஒரு சிறிய அனுமதி கூட இருக்காது. இங்கே இருக்கக்கூடிய தற்போது மிக நீங்கள் எல்லாம் யோசிச்சு பாருங்கள், மிகப்பெரிய தலைவர்கள் இவர்கள் எல்லாம் எவ்வளவு பெரிய சாதனை செய்துவிட்டு இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இணையாக நாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்களாக இருக்கட்டும், மாநில பொதுச் செயலாளர்களாக இருக்கட்டும், அனைவருமே நாமும் கஷ்டப்பட்டு தான் இந்த தேர்தலில் வந்திருக்கிறோம். நாம் அனைவரும் அமர வேண்டும் என்று இப்படி ஒரு மேடையை அமைப்பை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். அந்த மேடை அமைப்பு மிகப்பெரிய பாக்கியம் என்று நான் கருதுகிறேன். எல்லாருக்குமே இது திருப்பி ஒரு வாய்ப்பு இப்படி கிடைக்குமா அப்படி என்று நமக்கு தெரியாது. இப்ப இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள் அடுத்து வரக்கூடிய பீரியட்ல மாவட்ட தலைவர்கள் இல்லாம போகலாம். இப்படிப்பட்ட தலைவர்கள் மத்தியில் நாம் அமர முடியுமா என்று தெரியாது. ஆனால் இவ்வளவு முக்கிய தலைவர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் அவர்கள் இங்கே வந்திருப்பது நாம் அனைவரையுமே நல்வழிப்படுத்த வேண்டும். நாம் அனைவருக்குமே அரசியலை கற்றுக் கொடுக்க வேண்டும். நம்மை நல்ல அரசியல் பாதையில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று நமக்கு அறிவுரை வழங்க நம்மளை வாழ்த்த இங்க வந்திருக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட தலைவர்கள் இங்கே பேசி இருக்கும் பொழுது இங்கே இருந்து சென்ற எந்த நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, இந்த மேடையில் இருந்த மாவட்ட தலைவராக இருந்தாலும் சரி, மாநில பொதுச் செயலாளராக இருந்தாலும் சரி, இந்த மேடையில் கொடுக்கப்பட்ட அவர்கள் இடத்தை விட்டு அவர்கள் யார் அங்கு சென்று பிரச்சனை பண்ணியிருந்தாலும் சரி, அவர்கள் மீது நிச்சயமாக தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் சார்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இன்றே உங்களிடம் நான் கூறிக்கொள்கிறேன். அது அவர்கள் எந்த இதை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு பாரபட்சமும் கண்டிப்பாக பார்க்க மாட்டோம். ஒரு மாநில தலைவர் அவர் வந்து இங்க இருக்கக்கூடிய ஒரு அழகான நிகழ்வை கட்டுப்படுத்த வேண்டும். நீங்கள் செய்ய போன அவலமான நிகழ்வை நடக்கக்கூடாது என்று அவர் வந்து பேசும் அளவிற்கு நாம் இங்கே வைத்திருக்கிறோம். இதுதான் முதலும் கடைசியுமாக இருக்க வேண்டும். அடுத்து வரக்கூடிய 3-4 வருஷம் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் கூட தமிழ்நாடு யூத் காங்கிரஸ் நடக்கக்கூடாது. அப்படி நடந்தா யாரா இருந்தாலும் சரி, மறுபடியும் சொல்றேன், நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
மேலும் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸை இந்திய இளைஞர் காங்கிரஸ் தலைவராக இருந்து திரு உதய் பானுச்சிப் அவர்கள் நம் மீது மிகப்பெரிய நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை நமது கமிட்டி மீது வைத்த அவருக்கு நம்மளுடைய மனமார்ந்த நன்றிகள். மற்றும் இளைஞர் காங்கிரசினுடைய பொறுப்பாளர் திரு கிருஷ்ணா அல்லவார் அவர்கள், அவரும் நம் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்துதான் இப்படிப்பட்ட ஒரு கமிட்டியை நமக்கு அமைத்து தந்திருக்கிறார்கள். அவர்களுடைய நம்பிக்கையை நாம் ஒருபோதும் கெடுத்துவிடக்கூடாது. நாம் அனைவருமே ஒன்றுபட்டு பாசிச பாஜக அரசை இந்தியாவை விட்டு விரட்டுவோம். கிட்டத்தட்ட 100 ஆண்டு காலமாக RSS ஒரு சித்தாந்தத்தை இப்பொழுது கடந்த 11 ஆண்டு காலமாக பாஜக இந்தியாவில் நிறைவேற்றி வருகிறது. நமது எதிரி ஒரு பாஜக என்கிற ஒரு சின்ன கட்சி அல்ல. நம்மளுடைய எதிரி பாஜகவை விட அவர்களுடைய தாய் அமைப்பான RSS தான். RSS இந்தியாவை விட்டு ஒழிப்போம் என்ற ஒரே குரலுடன் நாம் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் அனைவருமே பொறுப்பேற்று இந்த நிகழ்வை அடுத்து வரக்கூடிய 3 வருடம் நாம் பயணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.